தெரிஞ்சுக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இன்றைய கேள்விகளுக்கு பதில்கள். வேலுசாமி மதுரையிலிருந்து திருநீறு பூசும்போது எத்திசை நோக்கி இருந்தால் நல்லது? இது ஒரு நல்ல கேள்வி. எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். நெற்றியில் பூசிக்கொள்ளும் திருநீறு நிலையாமை என்னும் தத்துவத்தை உரக்கச் சொல்கிறது. பிறப்பில் பேதமின்றி அனைவரும் சாம்பலாக போவதை நினைவுபடுத்துவதன் மூலம் பிறப்ப பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை காரணம் காட்டி சக மனிதனை யாரும் வெறுக்க கூடாது, பிற உயிர்களை வதைக்க கூடாது என்பதையே விளக்குகிறது. திருநீரை பூசிக்கொள்வதிலும் சில முறைகளை நமது பெரியோர்கள் நிர்ணயித்துள்ளனர். பொதுவாக சூரிய உதயத்தின் போது கிழக்கு திசையை நோக்கியபடி நின்று கொண்டு நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்வது நல்லது. உச்சி காலத்தை தாண்டும் மதிய நேரத்தில் வடக்கு திசை பார்த்து நின்றபடியும் சூரியன் அஸ்தமி கும் மாலை நேரத்தில் மேற்கு திசை நோக்கி நின்றபடி திருநூரை பூசிக்கொள்ள வேண்டும். சூரியனின் கதிர்களை கிரகிக்கும் தன்மை கொண்ட திருநீரால் நன்மை ஏற்படும். பொதுவாக திருநீறு பூசும்போது கிழக்கு திசையை நோக்கி நிற்பது நல்லது. காலை வேளையில் கிழக்கு திசையை நோக்கியும், மதியம் வடக்கு திசையை நோக்கியும், மாலை வேளையில் மேற்கு திசையை நோக்கியும் பூசுவது நல்லது. கோயிலில் பிரசாதமாக திருநீறு பெறும்போது சுவாமியை பார்த்தபடி பூசிக்கொள்ள வேண்டும். திருநீறு பூசும்போது தலை கவிழ்ந்தும் உடல் நடுங்கியும் வாய் திறந்து பேசிக்கொண்டும் இருக்கக்கூடாது. விபூதி வைத்திருக்கும் கலசத்தை கவிழ்த்து வைக்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தின் மகத்துவத்தை கூறுங்கள். காலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் ஆறு மணிக்குள்ளான வேளைக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே சற்றேறக்குறைய மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி, படைத்தல் என்று சொல்லலாம். இத்தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளார்கள். பிரம்ம முகூர்த்த வேளைக்கு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாது. இது எப்போதுமே சுப வேளை தான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றிதான்.
பிறந்த கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது கூடாதா? பொதுவாக ஒருவர் பிறந்த கிழமையில் எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது என்கிறார்கள். ஆனால் உண்மையில் சாஸ்திரங்கள் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். சாஸ்திரங்கள் ஆண்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெய் நீராடுவது உசிதம் என்கின்றன. காரணம், சனி அசதி, சோம்பேறித்தனம் நிறைந்த குணத்தின் அதிபதி. எண்ணெய் குளியல் முடிந்த பின் மனிதனின் சுறுசுறுப்பு குறைந்து அசதியும் உறக்கமும் ஏற்படும். விரைந்த செயல்பாடுகள், சடங்குகள், மங்கள நிகழ்ச்சிகள் சனிக்கிழமைகளில் செய்வது வழக்கமில்லை. எனவே ஓய்வை உண்டாக்கும் எண்ணெய் குளியலை சனியன்று செய்வது நல்லது. பெண்களுக்கு சனியை விட சுக்கிரனின் உதவி அதிகம் தேவை. செவ்வாயும் வெள்ளியும் பெண்களுக்கு உகந்த கிரகங்களின் நாட்கள். எனவே இந்த கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் தாம் பிறந்த நட்சத்திரத்தன்று எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. ஞாயிறன்ற எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் சூரிய கிரகங்கள் நமது உடலுக்கு சக்தி அளிப்பது தடுக்கப்படும் என்பதால் யாருமே ஞாயிறன்று எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது என்று கூறுகிறார்கள். எனவே யாரும் பிறந்த கிழமையில் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க கூடாது என்று கூறுவது அடிப்படை இல்லாததாகும். பிறந்த நட்சத்திரத்தில் மட்டுமே எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. கிழமை பார்க்க வேண்டாம். தீபாவளி என்று ஜென்ம நட்சத்திரம் வந்தால் எண்ணெய் தேய்த்து குளிக்காமல் இருந்து விடாதீர்கள், அது விதிவிலக்கு. ஆல் ரியாக்ஷன்ஸ் இருபத்து ஐந்து. யமனுக்கு இரக்க சிந்தனை கிடையாது தானே, பின் ஏன் யம தர்மன் என்று குறிப்பிடுகிறோம்? யமனுக்கு இரக்கம் இல்லை என்று நீங்கள் சொல்லித்தான் தெரிகிறது. யம என்ற சொல்லுக்கு கட்டுப்பாடு என்று பொருள். நாம் கட்டுப்பாட்டுடன் ஒழுக்கமாக வாழ வேண்டும். இதைதான் நியமம் என்பார்கள். நியமத்துடன் வாழ்வதையே அறநெறிப்பட்ட வாழ்க்கை என்கிறோம். அறம் என்றால் தர்மம். கட்டுப்பாடும் தர்மமும் இணைந்தவர்தான் யமதர்மன். மனிதன் தர்மத்தை சரியான முறையில் கடைபிடிக்கிறானா என்பதை கண்காணிப்பதுதான் யமனுடைய வேலை. ஆசிரியர் நன்றாக படித்தவனை தேர்ச்சி பெறச் செய்கிறார். அதே ஆசிரியர் படிக்காதவனை தோல்வி அடைய செய்கிறார். அதற்காக அவரை இரக்கமற்றவர் என்று சொல்லலாமா? கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது என்கிறார்களே, ஏன்? ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆவியின் பயணம் பற்றி கூறும் நூல் கருட புராணம். இறப்பதற்கு முன் செய்த பாவ புண்ணிய பலனை உயிர் அனுபவிப்பதை அது விளக்குகிறது. இறந்தவரின் பிள்ளைகள் செய்யும் கர்மாக்களினால் துன்பத்திலிருந்து விடுபட்டு பிதுர் உலகம் செல்வதையும் கூறுகிறது. இதனால் சாதாரண நாட்களில் இதனை படிக்க கூடாது என்பர். ஆனால் இந்நூலில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டால் நம்மிடம் தவறுகள் குறையும். புத்தகம் என்பது மற்றவர் படிக்கத்தான். இறந்த வீட்டில் பத்து நாளுக்குள் இந்நூலை ஒருவர் படிக்க மற்றவர்கள் கேட்பர். கோவில் மடங்களில் தகுதியான ஒருவர் படிக்க மற்றவர் கேட்கலாம்.